Koppiyam உண்மையும் பின்னணியும்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னன் விடுதியில் தற்கொலை செய்து கொண்ட பெண்ணுடைய உடலை அவருடைய உறவினர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கணவருடைய வீட்டு வாசல்லையே வச்சு தகனம் செய்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள பொன்னன் விடுதியை சேர்ந்த புவனேஸ்வரி அதே ஊரை சேர்ந்த தன் தாய்மாமன் மகனாகிய பழனிராஜை கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்ட நிலையில் பழனிராஜோ திருமணமான ஒரு வருடத்திலேயே அதே ஊரை சேர்ந்த பிரபா என்ற வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நாகர்கோவில் பகுதிக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார். இதனால் புவனேஸ்வரி கடந்த இரண்டு வருடமாக கணவரை பிரிந்து தன் தாயார் வீட்டிலேயே இருந்து வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த வருடம் அவரது தந்தையும் இறந்து போனதால் மிகவும் மன உளைச்சலில் இருந்த புவனேஸ்வரி திடீரென கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இரவு தன் தந்தை வீட்டின் அருகே இருந்த தந்தைக்கு சொந்தமான கிணற்றில் தற்கொலை செய்து கொள்ள குதித்திருக்கிறார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து கிணற்றுக்குள் இறங்கி புவனேஸ்வரியை சடலமாக மீட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த புவனேஸ்வரியின் உறவினர்கள் புவனேஸ்வரியின் சாவிற்கு அவருடைய கணவர் பழனிராஜ் தான் காரணம் என்று கூறி அவரின் வீட்டின் முன்பு வைத்து பழனிராஜை கைது செய்ய வேண்டும் என கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த போலீசார் புவனேஸ்வரியின் உடல் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் பிரேத பரிசோதனைகள் முடிந்து ஊருக்கு கொண்டு வரப்பட்ட புவனேஸ்வரியின் உடலை அவரது உறவினர்கள் மீண்டும் கணவர் பழனிராஜின் வீட்டிற்கு முன்பாக வைத்து பிரச்சனையில் ஈடுபட்டு வந்தனர். இதற்கிடையில் திடீரென மரக்கட்டைகளை கொண்டு வந்த அவர்கள் கணவரின் வீட்டு முன்பு வாசலில் வைத்தே புவனேஸ்வரியின் உடலை தகனம் செய்தனர். இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவத்தின் காரணமாக ஆலங்குடி பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியதால் போலீசாராலும் அதனை தடுக்க முடியாமல் போனதால் மேற்கொண்டு அசம்பாவிதங்கள் எதுவும் நடந்துவிடாமல் இருக்க போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் ஆலங்குடி பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்பட்டது.
இப்போ இந்த தற்கொலை பண்ணிக்கிட்ட இந்த புவனேஸ்வரியுடைய கணவர் வந்து இந்த புவனேஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது இருபத்தி ஏழு வயது. மிக சிறிய வயதிலேயே வந்து இந்த மாதிரியான கோழைத்தனமான முடிவு எடுத்திருக்கிறது வந்து மிகுந்த ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். தன்னுடைய கணவர் வந்து இவரை விட்டுட்டு போயிட்டாங்க, அப்பாவும் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த பொண்ணு தனிமைப்படுத்தப்பட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகி அது வந்து மன உளைச்சல்லையோ மனவேதனைப்பட்டு ஒரு டிப்ரெஷன் ஆயிருக்க நேரத்துல அந்த பொண்ணுக்கு அருகில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினரே அந்த பொண்ணுடைய மனநிலையை பார்த்து, சரி இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இதுல இருந்து இந்த பொண்ணை வந்து நம்ம சரி பண்ணி கொண்டாடணும், ஏன்னா கணவரும் ஓடி போயிட்டாரு, அதே நேரத்துல தன்னுடைய தகப்பனார் இறந்துட்டாருங்கிற போது அந்த பெண்ணு கண்டிப்பா நிச்சயமா அந்த பெண்ணு எந்த பெண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு மனவேதனை இருக்கத்தான் செய்யும். அதுல இருந்து விடுபடுறதுக்கு காவல்துறையோ சட் நீதித்துறையோ அப்பாற்பட்டு அந்த அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள் கொஞ்சம் மனநிலையை மாற்றும் அளவுக்கு ஏதாவது ஒரு அவங்கள பேசி அவங்கள சரி பண்ணி ஏதோ ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து, இல்லை கவுன்சிலிங் அந்த பொண்ணு இந்த மாதிரி இருக்குங்கிறத அந்த மாதிரியான இடங்களுக்கு தெரிவித்து அந்த பொண்ணை வந்து வழிநடத்தும் பட்சத்தில் இது போன்ற விஷயங்களை நிச்சயமா நம்ம தடுக்க முடியும். ரெண்டாவது, தற்கொலை தான் ஒரு விஷயத்துக்கு தீர்வுங்கிறது நிச்சயமா கிடையவே கிடையாது. அதை தாண்டி நிறைய இருக்கு. இன்னைக்கு தனிமையா ஒரு தனி பெண்ணா இருந்து சாதிச்ச எத்தனையோ பெண்கள் தமிழகம் இல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான பெண்கள் இளம் வயதிலேயே தன்னுடைய வாழ்க்கையை மாய்ச்சிக்கிட்டு இவங்க திருமணமான பெண்கள் இறக்குறதுனால அந்த பெண்கள் மட்டும் பாதிக்கப்படுறதில்லை, அவங்களுக்கு பிறந்திருக்க குழந்தைகளை அனாதை அனாதைகளாக்கப்படுறாங்க. ஏன்னா தாயார் இறந்தோன்னா அந்த குழந்தைங்களுக்கு வேற வழியே இல்லை. அவங்களோட பள்ளி கல்வியா இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே அந்த குழந்தை பாதிக்கப்பட்டுருது. ஏன்னா ஒரு தாய் தான் ஒரு குடும்பத்தினுடைய தலைமை. அந்த தாயே இறந்ததுக்கு அப்புறம் அந்த அந்த வீட்டுல எந்த விஷயமே சரியா நடக்காதுங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு இரு இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல இருக்கட்டும் இது போன்ற விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால வந்து நீதித்துறையிலிருந்து வந்து சட்ட பணிக்குழுன்னு ஒன்று அமைச்சு பெண் வழக்கறிஞரே இதுக்காகவே பிரத்யேகமாக நியமிச்சு கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்துல மக்கள் ஒன்று சேர இடங்கள்ல வந்து பெண் வழக்கறிஞர்களை வச்சு விழிப்புணர்வு அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் நிறைய நடத்திக்கிட்டு இருக்கு சார். நம்ம நீதித்துறையை நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல வந்து இது போன்ற சம்பவங்களை கேட்கும்போது மிகுந்த மனவேதனையா இருக்கு. அவங்களுக்கு சட்டத்திலையா இருக்கட்டும், சமூக நலத்துறைன்னு ஒன்று தனியாவே இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு சட்டங்கள் கையில இருக்கு. இவ்வளவு விஷயங்களை த நம்ம அரசாங்கம் நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல பெண்கள் வந்து இது போன்ற ஒரு கோழைத்தனமான ஒரு அவசரமான எடுக்கப்பட்ட முடிவு தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கிற போது மிகுந்த மன வேதனையா இருக்கு. இந்த நிலை மாறணும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன். ரெண்டாவது வந்து பெண்களுக்கு பெண்களுக்கு தற்கொலை மட்டுமே தீர்வு அல்ல அப்படிங்கிறதை நான் அந்த நேரத்துல தெளிவுபடுத்துறதுக்காக விரும்புறேன். அவங்களுக்கான வழிகள் வெற்றி பெற்றவர்கள் நிறைய அந்த நாட்டில் இருக்கும் பொழுது இது போன்ற இது போன்ற கோழைத்தனமான முடிவை இனிமே பெண்கள் எடுக்கக்கூடாது. அவர்களுக்கான தீர்வு நிச்சயம் உண்டு.
இன்னைக்கு மனிதர்களுக்கிடையில ஒரு தெளிவான புரிதல் இல்லாத சூழ்நிலையில கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய இது போன்ற வெற்றிடத்தை யதார்த்தத்தோட கையாளணுமே தவிர இப்படி நொடிந்து போகக்கூடிய தருவாயில் நம்முடைய வாழ்க்கையை தான் நாம் இழக்க நேரிடும் அப்படிங்கிறத தான் இந்த சம்பவம் நமக்கெல்லாம் நல்லா உணர்த்துது. அதே நேரத்தில் புவனேஸ்வரியை இந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கிய கணவர் பழனிராஜ் நிச்சயம் இதற்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதோட இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்று பாதிக்கப்படுறவங்க யாருமே இது போன்ற விபரீதமான முடிவுகளை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருடைய வேண்டுகோளும். மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.